அனைவருக்கும் வணக்கம். நம்ம Sabarish I A S Academy YouTube channel வழியாக இன்னையிலிருந்து தினமும் நடப்பு நிகழ்வுகள் செய்திகள் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கான நடப்பு நிகழ்வு செய்திகள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு முக்கியமான செய்திகள் வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காங்க. அதை வரிசையாக நம்ம வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டு செய்திகள் ஒரு ரெண்டு நியூஸ் ரொம்ப முக்கியமான நியூஸ் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று, வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற நூலை எழுதி வெளியிட்டார் யார் அப்படின்னா வைரமுத்து. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது நியூஸு, யுனெஸ்கோவின் பாரம்பரிய பட்டியல், அதில் தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி கோட்டை உள்பட பன்னிரெண்டு மராத்திய கோட்டைகளை நாற்பத்தி நாலாவது பாரம்பரிய நினைவு சின்னமாக அறிவித்தது யுனெஸ்கோ. இந்த ரெண்டு செய்தி தான் தமிழ்நாட்டு செய்திகளாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்திய செய்திகள். இந்திய செய்திகள் ஒரு ரெண்டு நியூஸ் கொடுத்துருக்காங்க முக்கியமானதாக, அதவும் பார்த்துருவோம். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் பிரம்மோஸ் ஏவுகணை சோதனை மையம் புதிதாக அமைக்கப்பட்டு உள்ளது, ரொம்ப முக்கியமானது. அடுத்து நமக்கு இந்திய செய்திகளில் ரெண்டாவது செய்தி ஆக்சியம் போர் திட்டம். அதில் ரெண்டு பாயிண்ட் முக்கியமானது. ஒன்று, இந்திய விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா உள்பட நாலு வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு பதினான்கு நாட்கள் பயணமாக கடந்த ஜூன் இருபத்தாறாம் தேதி சென்றடைந்தனர். ரெண்டாவது பாயிண்ட்டு, விண்வெளி நிலையத்தில் இருந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பூமிக்கு திரும்புகின்றனர். இந்த ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக இதை கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து விளையாட்டு செய்திகள். விளையாட்டு செய்திகளில் ரெண்டு நியூஸ் ரொம்ப முக்கியமானது. ஏண்டா நம்ம டென்னிஸ் போட்டிகள்லேயே நமக்கு ரொம்ப உயர்ந்த ரொம்ப முக்கியமான போட்டினாலே நமக்கு என்னது இந்த விம்பிள்டன் போட்டி தான். அதில் இங்கே வந்து நமக்கு முக்கியமானது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு விளையாட்டு செய்திகளில் ஒன்று, லண்டனில் நடைபெற்ற விம்பிள்டன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் போலாந்தின் இகா ஸ்வியாடெக் சாம்பியன் கோப்பையை வென்றார். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது நியூஸு, லண்டனில் நடைபெற்ற விம்பிள்டன் டென்னிஸ் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் இத்தாலியின் யானிக் சின்னர் சாம்பியன் கோப்பை வென்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த விம்பிள்டன் டென்னிஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஆண்டுக்கு நாலு விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி நடக்குது. இந்த லண்டனில் நடைபெறது வந்து மூணாவது போட்டி. சரிங்களா? மூணாவது போட்டியாக நமக்கு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அடிக்கடி இந்த டென்னிஸ் தான் நமக்கு வந்து கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான செய்தி. சரிங்களா? இன்னைக்கு நமக்கு நியூஸ் வந்து ஒரு ஆறு முக்கியமான செய்தி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆறு முக்கியமான செய்தியுமே பார்த்துட்டோம். டெய்லி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம நடப்பு நிகழ்வு வந்து நமக்கு டெய்லி போட்டுருவோம். எல்லா மாணவர்களும் கரெக்டாக பார்த்து பயன்பெறவும். நன்றி.